Hi friends, today idli upma தாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். டெய்லியும் காலையில் இட்லி ஊற்றுனா வாரத்தில் 3 நாளாவது இட்லி மீதி ஆயிடுதுங்க. நான் என்னோட ஸ்டைலில் இப்படி தாங்க வீட்டில் idli upma செய்வேன். எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நாம் ஒரு தவாவில் 2 டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிட்டோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் அளவுக்கு உடைத்த உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கோங்க. அதையும் இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கேற்ப நான் 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாங்க. போட்டு இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வணக்கிக்கோங்க. எல்லாரும் இஞ்சியை திருவி போடுவாங்க. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டோங்க. இதை சேர்த்துறதுனால இட்லி உப்புமாவே நல்லா வாசமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. இப்போ இது நல்லா வணங்கினதும் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. நல்லா வணங்கினதும் இந்த நம்ம உதுத்து வச்சிருக்க இட்லியையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா சுவையான idli upma சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இனிமேல் இட்லி மீதி ஆயிடுச்சுன்னு கவலையே படாதீங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends, bye.